நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது காரைக்குடி நியூஸ் 360.
கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan Sivaganga மாவட்டம் சாக்கோட்டை ஆகிய ஊராட்சி ஒன்றியங்கள் மற்றும் கானாடுகாத்தான், கோட்டையூர் ஆகிய பேரூராட்சி பகுதிகளில் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் மற்றும் அரசின் பல்வேறு திட்டங்களின் கீழ் அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் இன்று முடிவுற்ற பல்வேறு திட்டப்பணிகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து தெரிவிக்கையில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த 2.5 ஆண்டுகளில் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை தமிழகத்தில் சிறப்பாக செயல்படுத்தி பிற மாநிலங்களுக்கு முன்மாதிரியான முதலமைச்சராக திகழ்ந்து வருகின்றார்கள். இதனைத் தொடர்ந்து கோட்டையூர் பேரூராட்சிக்குட்பட்ட வேலங்குடி புதூரில் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி கட்டி முடிக்கப்பட்டுள்ள கலையரங்கம், வலையர் தெற்கு தெருவில் தூய்மை இந்தியா இயக்கம் மற்றும் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம், வளம் மீட்பு பூங்காவில் உரம் தயாரிக்கும் உலர்களத்திற்கு மேற்கூரை மற்றும் 8 மின்கல வாகனத்தினை இயக்கி வைத்தல், பாலர் நகர் பகுதியில் நிதிக்குழு மானிய திட்டம், OSR land பூங்கா, டெலிபோன் காலனி பகுதியில் பாரிநகர் பகுதியில் டாக்டர் அழகப்பா பல்கலைக்கழகம் பூங்கா அருகில் கட்டி முடிக்கப்பட்ட பயணியர் நிழற்குடை என 10 வளர்ச்சி திட்டப்பணிகள் இதுபோன்று அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் பல்வேறு நலத்திட்டங்களை தொலைநோக்கு பார்வையுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக செயல்படுத்தி தனது நிர்வாக திறமையால் தமிழகத்தினை முன்னேற்ற பாதையில் சிறப்பாக வழிநடத்தி செல்கின்றார்கள் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan தெரிவித்தார். மற்றும் இந்நிகழ்ச்சிகளில் மாவட்ட வருவாய் அலுவலர் மோகனச்சந்திரன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் திட்ட இயக்குநர் சிவராமன், சம்பந்தப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் கார்த்திக் சோலை ஆனந்தன், ஒன்றிய பொதுக்குழு உறுப்பினர் KS Ravi மற்றும் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
காரைக்குடி நியூஸ் 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.